இந்த யுத்தத்திற்கு பிறகான காசாவின் எதிர்காலம் தொடர்பாகவும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினுடைய எதிர்காலம் தொடர்பாகவும் பலஸ்தீனிய மக்களை ஆட்சி செய்யக்கூடிய தலைமைகளை தெரிவு செய்வது தொடர்பாகவும் சீனாவில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகள். இந்த முக்கியமான முடிவுகள் மூலமாக யுத்தத்திற்கு பிறகு காசாவிலே வெளிநாட்டு படைகளையும் அமைதி படைகளையும் களமிறக்கப்படுவதை தடுத்து நிறுத்த முடியுமா? சவுதி யெமன் மோதலில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஏன் யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்னும் பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை? வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் பலஸ்தீனிய போராளிகள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் புதிய குடியேற்றங்களில் இருந்தும் வெளியேறும் நிலத்திருடர்கள். இந்த யுத்தத்திற்கு பிறகான காசாவின் எதிர்காலம் தொடர்பான முடிவுகள் மிக முக்கியமானதாகும். காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டால் அதற்கு பிறகு ஆட்சியை யாருக்கு வழங்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் காசாவை யார் முழுமையாக கட்டுப்படுத்தி ஆள வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல மாதங்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் தொடர்ச்சியான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. காசாவின் யுத்தகலம் தொடர்பான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இலக்குகளில் யுத்தத்திற்கு பிறகான காசாவின் எதிர்காலமும் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza முழுவதும் வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கியதற்கு பிறகு மீண்டும் காசாவினுடைய அனைத்து நிர்வாகங்களும் ஹமாஸிடம் ஒப்படைக்கப்படுமாக இருந்தால் அல்லது பலஸ்தீனிய மக்களிடம் ஒப்படைக்கப்படுமாக இருந்தால் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வியாகவே கருதப்படுகின்றது. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் காசாவினுடைய எதிர்கால தீர்மானங்களும் இந்த யுத்தத்தினுடைய வெற்றியில் தங்கியுள்ளது. இதனால் தான் கடந்த பல மாதங்களாக நெட்டன்யாஹு காசாவிற்கு பின்னரான நிலைமைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களையும் சூழ்ச்சி திட்டங்களையும் மேற்கொண்டும் திட்டமிட்டும் வருகின்றார். இதற்கமைவாகத்தான் காசாவிலே அமைதி படைகளையும் சர்வதேச படைகளையும் களமிறக்க வேண்டும் என்கின்ற முன்மொழிவுகளும் அமெரிக்க ஆக்கிரமிப்பினாலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த சர்வதேச படைகளில் அமைதி படைகளில் அரபு நாடுகளுடைய படைகளையும் களமிறக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் திட்டங்களையும் முன்வைத்திருந்தார்கள். இதற்கமைவாக மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க தூதர் கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு விஜயம் செய்தது மாத்திரமல்லாமல் ஜோர்டான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் விஜயம் செய்து இவை தொடர்பான கலந்துரையாடல்களையும் பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இவை தொடர்பாக முன்னே காணொலிகளிலும் நான் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். எனவே தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில் காசானுடைய எதிர்காலம் தொடர்பான விடயமானது மிக முக்கியமான விடயமாக கருதப்படுகின்றது. அத்தோடு இந்த யுத்தத்திற்கு பிறகு காசானுடைய நிர்வாகத்தினை ஹமாஸிடம் ஒப்படைப்பதற்கும் சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்க மாட்டார்கள். ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையும் காசாவை ஹமாஸிடம் மீண்டும் ஒப்படைப்பதற்கு விரும்பாது. இதற்கமைவாகத்தான் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் பல்வேறுபட்ட சூழ்ச்சி திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றது. அதே நேரம் காசாவினை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதனை பலஸ்தீனிய மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டையும் சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
எனவே தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் ரீதியாக காய்களை நகர்த்த வேண்டியது மிக முக்கியமான விடயமாகும். இதற்கமைவாகத்தான் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ரஷ்யாவினுடைய தலைமைகளில் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ரஷ்யாவுக்கு விஜயம் செய்து காசாவினுடைய எதிர்காலம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடைபெற்று வருவதனால் இந்த தலைமை பொறுப்பினை சீனா ஏற்றுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து 2 மாதங்களுக்கு முன்பு சீனாவிலே ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் கைக்கூலி அப்பாஸினுடைய ஃபத்தா அமைப்பும் ஒன்றிணைந்து முதலாம் கட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த முதலாம் கட்ட கலந்துரையாடலுக்கு பிறகு இரண்டாம் கட்ட கலந்துரையாடல்களில் சில முடிவுகள் எடுக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கமைவாகத்தான் தற்போது சீனாவுடைய தலைமையில் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ஒன்றிணைந்து கைக்கூலி அப்பாஸையும் இணைத்துக் கொண்டு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அத்தோடு இந்த கலந்துரையாடல்களை சீனாவானது மிகவும் சிறப்பான முறையில் கையாண்டிருந்தது. சீனாவின் மத்திய கிழக்கு ராஜதந்திரத்தினை பயன்படுத்தி கைக்கூலி அப்பாஸையும் இணைத்துக் கொண்டு இந்த மிக முக்கியமான கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது. இதற்கு ஆரம்பமாக நாங்கள் சீன அரசாங்கத்தினை பாராட்டியாக வேண்டும். அது மட்டுமல்லாமல் சீன அரசாங்கம் ஹமாஸ் தரப்பினருக்கும் ஏனைய பலஸ்தீனிய போராட்ட குழுக்களுக்கும் சிறந்த வரவேற்பையும் அளித்திருந்தார்கள். எனவே தற்போது சீனாவினுடைய தலைமையில் இந்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு முக்கியமான 8 முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு மற்றும் குடியேற்றத்தின் சட்டவிரோதத்தை உறுதிப்படுத்தக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை பலஸ்தீனிய பிரிவுகள் வரவேற்றுள்ளார்கள். சர்வதேச நீதிமன்றத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தையும் பலஸ்தீனிய பிரிவுகள் வரவேற்றுள்ளார்கள். இரண்டாவது, எகிப்து, அல்ஜீரியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளுடைய உதவியுடன் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரிவினையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தங்களை செயற்படுத்துதல். மூன்றாவது, சர்வதேச தீர்மானங்கள், குறிப்பாக தீர்மானம் 181 மற்றும் தீர்மானம் 2334 ஆகியவற்றின்படி அல் குதுசை தலைநகராக கொண்ட சுதந்திரமான பலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கான உரிமையை உறுதி செய்தல். நான்காவது, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக மற்றும் மக்களின் சுய நிர்ணய உரிமை ஆகியவற்றின்படி ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதற்கும் அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பலஸ்தீனிய மக்களின் உரிமையை உறுதிப்படுத்துதல். ஐந்தாவது, பலஸ்தீனிய அடிப்படை சட்டத்தின் அடிப்படையில் பலஸ்தீனிய பிரிவுகளின் ஒருமித்த கருத்துடன் ஒரு தற்காலிக தேசிய ஐக்கிய அரசாங்கத்தினை உருவாக்குதல். ஆறாவது, இவ்வாறு அமைக்கப்படக்கூடிய ஐக்கிய அரசாங்கம் அதன் அதிகாரங்களை அனைத்து பலஸ்தீனிய பிரதேசங்களிலும் பயன்படுத்தும். அதாவது இந்த தற்காலிக ஐக்கிய அரசாங்கம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் அல் குதுஸ் பிரதேசத்திலும் மற்றும் காசாவினுடைய பகுதிகளிலும் ஒற்றுமையை உறுதிப்படுத்தும் முகமாக நிலைநாட்டப்படும். ஏழாவது, காசாவிலிருந்தும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலிருந்தும் பலஸ்தீனிய மக்களை இடம்பெயர செய்யக்கூடிய முயற்சிகளை எதிர்ப்பதுடன் இந்த முயற்சிகளை தோற்கடிப்பதற்கான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். எட்டாவது, gaza மற்றும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் மீதான காட்டுமிராண்டித்தனமான முற்றுகையினை நிறுத்துவதும் மனிதாபிமான மற்றும் மருத்துவ உதவிகளை நிபந்தனையின்றி வழங்குவதற்குமான எல்லா விதமான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்படும். இவ்வாறான மிக முக்கியமான 8 முடிவுகள் தான் சீனாவிலே நடைபெற்றிருக்கக்கூடிய தற்போதைய கலந்துரையாடலில் எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த முடிவுகளின் மூலமாக சில முக்கியமான விடயங்களை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புடைய சூழ்ச்சி திட்டங்களையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் சூழ்ச்சி திட்டங்களையும் முறியடிப்பதற்காக ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராட்ட குழுக்களும் அரசியல் ரீதியாக தந்திரமாக காய்களை நகர்த்தியுள்ளார்கள். கடந்த 17 வருடமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் மிக முக்கியமான பிரச்சனை தான் பலஸ்தீனிய அதிகார சபை கைக்கூலி அப்பாஸுக்கு கீழால் இருப்பது.
80 வயதடைந்திருக்கக்கூடிய கைக்கூலி அப்பாஸ் பலஸ்தீனிய அதிகார சபையினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாகவும் பயன்படுத்தி வருகின்றார். எனவே இந்த பலஸ்தீனிய அதிகார சபையினை கைக்கூலி அப்பாஸிடமிருந்து கைப்பற்ற வேண்டுமாக இருந்தால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வாறான அரசியல் காய் நகர்த்தல்கள் மிக முக்கியமானதாகும். அது மட்டுமல்லாமல் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80% அதிகமான பலஸ்தீனிய மக்கள் தற்போது ஹமாஸுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இதனால் கைக்கூலி அப்பாஸுக்கும் இதற்கு பிறகு எதுவுமே செய்ய முடியாது. அது மட்டுமல்லாமல் மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய சீனாவின் ராஜதந்திரத்தினை பயன்படுத்தி சீன தரப்பினரும் அப்பாஸுக்கு அழுத்தங்களையும் வழங்கியுள்ளார்கள். இந்த அழுத்தத்தினை பயன்படுத்தி ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராட்ட குழுக்களும் தந்திரமாக அரசியல் ரீதியாக காய்களை நகர்த்தியுள்ளார்கள். அத்தோடு இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் காசாவும் வெஸ்ட் பேங்க் பிரதேசமும் இணைக்கப்பட்ட ஒரு தேசிய அரசாங்கம் உருவாக்கப்படுவதுதான். இவ்வாறு காசாவையும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தையும் ஒருமித்த ஒரு தேசிய அரசாங்கம் உருவாக்கப்படுவது பலஸ்தீனிய மக்களுடைய பலத்தினை மேலும் பலமடங்காக்கும். அது மட்டுமல்லாமல் தற்காலிக தேசிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு காசாவிலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் தேர்தல்கள் நடத்தப்பட்டு பலஸ்தீனிய மக்களை ஆட்சி செய்வதற்கான தலைவர்களை பலஸ்தீனிய மக்களே தேர்ந்தெடுப்பார்கள். அத்தோடு யுத்தத்திற்கு பிறகான காசாவினுடைய நிலைமை தொடர்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்ச்சி திட்டங்களுக்கு இந்த ஒப்பந்தமானது ஒரு பதிலடியாகவும் அமைந்துள்ளது. இதனால் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க தரப்பினரும் விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார்கள். சீனாவிலே நடைபெற்றிருக்கக்கூடிய குறித்த கலந்துரையாடல் தொடர்பாக அமெரிக்கன் டைம்ஸ் என்கின்ற ஊடகமானது இவ்வாறு செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த பீஜிங் ஒப்பந்தமானது காசாவினுடைய தலைமை தொடர்பாக எதிர்காலத்திலே பல சிக்கல்களை ஏற்படுத்தும். மேலும் இந்த ஒப்பந்தமானது மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே சீனாவின் ராஜதந்திரத்தையும் உறுதிப்படுத்துகின்றது. அதே நேரம் இந்த ஒப்பந்தம் எதிர்காலத்திற்கு அமெரிக்காவுக்கு தீங்காக மாறிவிடும் என்றும் குறித்த ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அதாவது சீனா மத்திய கிழக்கு ராஜதந்திரத்தினை பயன்படுத்தி இந்த ஒப்பந்தத்தினை நிறைவேற்றியிருப்பது அமெரிக்க தரப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் மிகப்பெரிய தலையீடியாக மாறியுள்ளது. அடுத்து இந்த ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸினுடைய தலைமைகளில் ஒருவரான ஹொசாம் பத்ரான் அவர்கள் ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பீஜிங் ஒப்பந்தம் தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முதல் கட்டப்படியாகும். மேலும் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற்றப்படுதல் மற்றும் பலஸ்தீனிய மக்களுக்கான நிவாரணம் என்பனவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீர்வானது என்னுடைய கண்ணோட்டத்தில் போருக்கு பிந்திய பலஸ்தீனிய விவகாரங்களை நிர்வகிப்பதில் பிராந்திய மற்றும் சர்வதேச தலையீடுகளுக்கு எதிராகவும் இந்த ஒப்பந்தம் ஒரு வலுவான முயற்சியாகவும் காணப்படுகின்றது. மேலும் இந்த ஒப்பந்தத்தினுடைய அடுத்த கட்டங்கள் இன்னும் விரிவானதாக அமையும் என்றும் அவர் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீனாவுடைய தலைமையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தமானது காசாவினுடைய எதிர்காலம் தொடர்பான மிக முக்கியமான ஒப்பந்தமாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே விரிவாக்கத்தினை ஆரம்பித்ததை தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகளும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் துல்கராம் பிரதேசத்தினை சுற்றி வளைத்து ஊடுருவல் தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. இதைத் தொடர்ந்து துல்கராம் பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் துல்கராமினுடைய நூர்ஷாம் முகாம் பிரதேசத்திலே 2 வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் 2 போர் வாகனங்களை இலக்கு வைத்தும் இந்த வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த வெடிகுண்டு தாக்குதலினால் 2 போர் வாகனங்கள் சிதைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்து அல்கசாம் படையினர் துல்கராவின் முகாட்டா வீதியிலே ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் புல்டோசர் வண்டி ஒன்று சிக்கி மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளது. அதே போன்று அல்கசாம் படையினர் துல்கராமின் அல் கனம் வீதியில் சங்கூர் 5 என்கின்ற வெடிகுண்டை களமிறக்கி 2 புல்டோசர் வண்டிகளை சிதைத்துள்ளார்கள். அதே போன்று அல்-அக்ஸா படையினரும் துல்கராம் பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து 2 வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த பிரதேசத்தில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு துல்கராம் பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் மேற்கொண்ட தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அடுத்து துல்கராம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்த இந்த தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. துல்கராம் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் நகர்ந்து கொண்டிருந்த தெருவை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்த வான்வழி தாக்குதலில் அல்-அக்ஸா படையினுடைய களத்தளபதியும் இன்னும் 2 போராளிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அடுத்து நேற்றிரவிலிருந்து ஜெனின் பிரதேசத்திலும் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு மாத்திரம் அல்கசாம் படையினர் ஜெனின் பிரதேசத்திலே 3 பொறிகளை வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பொறியிலே 2 ஜீப் வண்டிகளும் ஒரு புல்டோசர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே 6க்கும் அதிகமான புல்டோசர் வண்டிகளும் 2 ஜீப் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் 3 பலஸ்தீனிய போராளிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் தெற்கு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய வான்வழி தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய புதிய குடியேற்றங்களையும் இலக்கு வைத்து நாங்கள் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கமைவாக தற்போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புதிய குடியேற்றங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 5 நாட்களுக்குள் மாத்திரம் தஃப்னா, சுரியல் அபிரிம், நேர்ஜீவ் மனோட் ஆகிய புதிய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த தொடர்ச்சியான தாக்குதலின் விளைவாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களும் முழுமையாக வெளியேறி வருகின்றார்கள். அதே நேரம் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெளியேற வேண்டாம் என்றும் உங்களுக்கான பாதுகாப்பினை நாங்கள் வழங்குகின்றோம் என்றும் நேற்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் அறிக்கை ஒன்றினையும் வெளியிட்டிருந்தது. ஆனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நம்புவதை விட ஹிஸ்புல்லா ராணுவத்தையே அதிகமாக நம்புகின்றார்கள். இதனால் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய 10,000க்கும் அதிகமான நிலத்திருடர்கள் தற்போது முழுமையாக வெளியேறி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து 20க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக மலிக்கியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ட்ரோன் டோம் தளத்தினை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது குறித்த ட்ரோன் டோம் தளமானது ட்ரோன்கள் நுழையும் சந்தர்ப்பத்தில் அவற்றினை சுட்டு வீழ்த்துவதற்காகவே பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களை இந்த ட்ரோன் டோம் தளத்தினால் சுட்டு வீழ்த்த முடியவில்லை. ஏற்கனவே அயன்டோம் தளத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்று நோயானது இந்த ட்ரோன் டோம் தளத்திற்கும் ஏற்பட்டிருப்பதனால் தற்போது இந்த ட்ரோன் டோம் தளமும் வயது முதிர்ந்ததாக மாறிவிட்டது. இதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ட்ரோன்களையும் இதனால் சுட்டு வீழ்த்த முடியவில்லை.
அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டே இந்த ட்ரோன் டோம் தளத்தினை முழுமையாக தரைமட்டமாக்கி விட்டார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஷேபா பண்ணைகளிலும் ரிஹாப் தளத்திலும் இருக்கக்கூடிய உளவு தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து மனாரா மற்றும் மெச்சூலா பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து புதிய குடியேற்ற பிரதேசமான சூரியல் குடியேற்ற பிரதேசத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 30க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களும் பயிர்ச்செய்கை நிலங்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. அடுத்து மிக முக்கியமான தகவல் ஒன்றினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகமானது வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து தற்போது வரை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதல்களினால் 240 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான பயிர்ச்செய்கை நிலங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுக்கு மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் குறித்த ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஹனிட்டா பிரதேசத்திலும் பெய்ட் ஹிலால் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் டெல் அவிவ் மீதான ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து சவுதி அரேபிய தரப்பினர் யெமனுக்கு விதித்திருக்கக்கூடிய தடைகளை தளர்த்துவதற்காக சில ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு முன்வந்துள்ளார்கள். அதாவது சவுதி அரேபியாவுக்கும் யெமனுக்கும் இடையில் கடந்த 2 வாரமாக முருகல் நிலையானது உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. இவை தொடர்பாக முன்னைய காணொலிகளில் நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். எனவே தற்போது இந்த முருகல் நிலையினை குறைப்பதற்காக சவுதி அரேபிய தரப்பினர் முன்வந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைவாக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் yemen ஹவுதி ராணுவத்தினர் 4 முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டுள்ளார்கள். இரு தரப்பினர்களுக்கும் இடையிலான வங்கிகளுக்கு எதிரான முடிவுகள் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும். சனா விமான நிலையத்திலிருந்து யெமனினுடைய விமானங்கள் தொடர்ச்சியாக இயங்க வேண்டும். yemen எதிர்கொள்ளக்கூடிய நிர்வாக, தொழில்நுட்ப மற்றும் நிதி நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் ஐநாவினால் அங்கீகரிக்கப்பட்ட சாலை வரைபடத்திற்கு அமைவாக அனைத்து விதமான நடவடிக்கைகளும் மனிதாபிமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குறித்த ஒப்பந்தத்தில் கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் குறித்த ஒப்பந்தத்திற்கு சவுதி அரேபிய தரப்பினர் உண்மையான உறுதிமொழிகளை வழங்காவிட்டால் சவுதி அரேபியாவுடனான முருகல் நிலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கும் yemen ஹவுதி ராணுவத்தினர் தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார்கள். அதே நேரம் சவுதி அரேபியாவுக்கும் யெமனுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய முருகல் நிலை தொடர்பாக பூரணமான தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த 9 வருடமாக இரு தரப்பினருக்கும் இடையில் நடைபெற்று வரக்கூடிய யுத்தம் தொடர்பாக நீங்கள் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் இனி வரக்கூடிய நாட்களில் யெமனிலே நடைபெற்று வரக்கூடிய 9 வருட யுத்தம் தொடர்பான முழுமையான தகவல்களை நான் தனியான காணொலி ஒன்றின் மூலமாக பதிவிடுகின்றேன். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக yemen ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லையா, yemen ஹவுதி ராணுவத்தினர் அடங்கிவிட்டார்களா என சில கேள்விகளும் விமர்சனங்களும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய தாக்குதலுக்கு நிச்சயமாக பதிலடி தாக்குதல்கள் வழங்கப்படும் என yemen ஹவுதி ராணுவத்தினுடைய தலைமைகளும் அன்சாருல்லா தலைமைகளும் தெளிவாக உறுதியளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இது நீண்ட கால நேரடி போர் என்பதனால் அவசரப்படாமல் தகுந்த நேரம் வரும் வரை yemen ஹவுதி ராணுவத்தினர் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக தயார் நிலையில் இருக்கும் போது yemen ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களினால் எந்த விதமான விளைவுகளையும் ஏற்படுத்த முடியாது. எனவே yemen அன்சாருல்லாவுடைய தலைமைகள் குறிப்பிட்டதை போன்று சரியான நேரத்தில் சரியான இடத்திலே yemen ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய பதிலடி தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அத்தோடு குறித்த காணொலி தொடர்பான கருத்துக்களையும் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.